அக்டோபர் மாதம் 24ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பு பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் சந்தித்தவரே உமக்கு நன்றி அப்பா. உடைய கண்ணின் கருமணி போல எங்களை பாதுகாத்தவரே உமக்கு நன்றி தகப்பனே. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத இந்த புதிய நாளை எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்தீர் அப்பா. அதிகாலை தோறும் உம்முடைய புதிய கிருபையால் நிரப்புகிறவர், எங்களை தட்டி தட்டி எழுப்புகிறவர், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. நீர் பெரியவர், பரிசுத்தர், உன்னதர், உத்தமர் அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம். நீர் ஆராதனைக்குரியவர் அப்பா. நீர் பரிசுத்தராய் இருப்பது போல எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் சந்தித்தவர் எமக்கு நன்றி அப்பா. எங்கள் போக்கிலும் வரத்தில் எங்களோடு கூட இருந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. உம்முடைய திருமுகத்தை உற்று பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்திலே தகப்பனே, உம்மை போற்ற, உம்மை புகழ், உம்மை ஆராதிக்க, உமக்கு நன்றி செலுத்தவும் எங்களுக்கு இந்த நேரத்தை தெரிந்தெடுத்தீரப்பா. எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரப்பா. உமக்கு கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக இருகரம் விரித்தவராய், என் மகனே மகளே, அஞ்சாதே திகையாதே, நான் உன் தேவன், உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நீர் பரிசுத்தர், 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 நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை ஆராதனைக்குரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. உம்மை நோக்கி பார்த்தோர் ஒருபோதும் வெட்கத்துக்கு உள்ளானதில்லை அப்பா. வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளனப்பா. யாரிடம் செல்வோம் தகப்பனே ராஜா? நீர் பெரியவர், நீர் பெரியவர், நீர் பெரியவர் ஆண்டவரே. நீர் ஆராதனைக்குரியவர் ஆண்டவரே. அப்பா, எங்களை இப்படி உள்ளம் கைகளில் பொறித்திருக்கிறவர் எமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. தாய் மறந்தால் எங்களை மறவாதவரே, எங்கள் காலை தள்ளாட விடவில்லை அப்பா. எங்கள் போக்கில மரத்தில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தீரப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறீர், என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீர், எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தீரப்பா. உமக்கு நன்றி அப்பா. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுக்கிறீரப்பா. எத்தனையோ பேர் தகப்பனை உண்ண உணவு கூட இல்லாமல் தகப்பனை தெரு வீதிகளிலும் வீதியோரங்களிலும் அப்பா ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆனால் எங்களை நினைவு கூர்ந்தீரப்பா. உம்முடைய தயவு இரக்கம் அப்பா மகா பெரியது தகப்பனே ராஜா. எங்களை நீடி ஆயுளா நிரப்புகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, உன் துக்க நாட்கள் முடிந்து போயின, உன் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்றவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் நீர் அப்பா. உன் கவலைகள் எல்லாம் என்னிடம் விட்டுவிடு, ஏனென்றால் நான் உன் மீது கவலை கொண்டுள்ளேன் என்றவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிக்கிறவரே, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் தூக்கி போடுகிறவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம். எல்லா தூதர்களோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியப்பா, நன்றியப்பா. எங்கள் கூக்குரலை கேட்கிறவரே, எங்கள் விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கிறவரே, எங்கள் கண்ணீரை காண்கிறவரே, உமக்கு நன்றியப்பா. இந்நாள் வரை நிர்மூலமாகாமல் இருப்பது உமது கிருபை ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீர் தகப்பனே ராஜா. உமக்கு கொடான கொடி நன்றியப்பா. அப்பா, மனித பலவீனர்கள் அப்பா, இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்கப்பா. அப்பா, மனித பலவீனங்களால் நாங்கள் செய்த குற்றங்கள் அப்பா, என் பிள்ளைகள் செய்த குற்றங்கள், என் உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்கள் அப்பா, எங்களுடைய உற்றார் உறவினர்கள் செய்த ஒவ்வொரு குற்றமும் ரத்தத்தால பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசுவே நன்றி. ஆவியானவரே நன்றி. அக்கினி மயமானவரே நன்றி அப்பா. நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ஆவியானவரே. ஆவியானவர் எங்கோ உண்டு அங்கே ஒரு விடுதலை என்று சொல்லிக்கிறப்பா. கட்டுகளை உடைங்க, நுகத்தடிகளை முறிங்க தகப்பனே ராஜா. சமாதானத்தின் ஆவியானவர் அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ஆண்டவரே. மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றவரை பெந்தகோஸ்து பெருவிழாவிலே பெருமழையை போல் ஆவியை ஊற்றினவர் அப்பா. எங்களை நிரப்புங்க, எங்கள் குடும்பத்தை நிரப்புங்கப்பா, எங்கள் உற்றார் உறவினர்களை நிரப்புங்க ஆண்டவரே. ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே, துரி கஷ்பா நிரப்புங்க, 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 நிரப்புங்க தகப்பனே ராஜா. அப்பா நன்றி, நன்றி, நன்றி. கட்டுப்பாட்டின் ஆவியான எங்களை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறீரே தகப்பனே ராஜா. நாங்கள் என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்கிற ஆவியானவரே அப்பா, எங்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ஆண்டவரே. பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை மாற்றுங்க தகப்பனே ராஜா. பாம்பை கண்டு அஞ்சி ஓடுவது போல நாங்கள் பாவத்தை கண்டு அஞ்சி ஓட தகப்பனே ஆவியானவரே எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை கொடுங்க அப்பா. எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. நீயோ பிறருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய் என்று உம்முடைய வாக்கு தத்தத்திற்கேற்ப இந்நாள் வரை நடத்துகிறவரே, உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஆசீர்வதி பெருகவே பெருக பண்ணுவேன் என்றவரை உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்தவரே உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா நன்றி அப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, யாருக்கு என்ன நீர் அறிந்திருக்கிற தகப்பனே ராஜா. ஒவ்வொருடைய கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் அப்பா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. உடைய சிலுவை பாதப்படியில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எல்லாவற்றையும் காண்கிற தேவன் தகப்பன, ஆயிரம் கண்களை உடையவர் எம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவர் அப்பா, நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க தகப்பனே. ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திங்க தகப்பனே ராஜா. எந்தெந்த காரியத்திற்காக அப்பா இந்த வேலையில அப்பா உம்மிடம் வேண்டுகிறார்களோ மன்றாடுகளோ மன்றாட்டுக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறீர் அப்பா. நீ செவி கொடுத்து கொடுக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. அவருடைய கவலைகளை எல்லாம் களிப்பாக மாற்றப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. அவருடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. நாங்கள் விசுவாசத்தோடு கேட்கிறோம் தகப்பன் ராஜா. விசுவாசத்தோடு எவைகளெல்லாம் கேட்கிறோம் அவைகளெல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள் என்று சொல்லிக்கிறீர் அப்பா. அப்பா என் தேவனை வாக்கு மாறாத வார்த்தைகளால் பேசுகிற தேவன் தகப்பனே ராஜா. வார்த்தையானவரே, வழியானவரே, சத்தியமானவரே அப்பா, எல்லாருடைய தேவைகளையும் சந்திக்கப்பட்டு கொண்டிருக்கிற உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. இப்படி விலைமதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் ஒவ்வொரு முதல் பரிபூரணமாய் கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. சுகத்தின் ஆவி ஊற்றப்படுவதாக, பலவீனங்கள் மாறணும் தகப்பனே. உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லியிருக்கிறப்பா. அப்பா யாரெல்லாம் தகப்பனை பலவீனத்தோடு அப்பா உம்மிடம் செபிக்க கூட முடியாத அளவுக்கு பலவீனங்களால் இருக்கிறார்களோ தகப்பனை, ஒவ்வொருவரும் இந்த பரிசுத்த ஆவியாரின் கனிகள் கொடைகள் நிரம்புவதாக அப்பா. ஆவியானவர் அக்கினி மயமானவர்களை நிரப்புவீராக. எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்கக்கூடிய பலனை கொடுப்பீராக தகப்பனை ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி. என்னுடைய திருச்சபையை ஒப்பு கொடுக்கிறோம், தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம், அகில உலக நாடுகளை ஒப்பு கொடுக்கிறோம், தேச தலைவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எத்தனையோ பெரிய சப்பா இந்த இளையோர் இளம் பெண்கள் இந்த உலக பிரமாண காரியங்களை அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. உடைய விலை மதிக்க முடியாத ரத்த அப்பாக்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும் தகப்பனே ராஜா. கல்லாலான இதயங்கள் தசையாலான இதயமாக மாறட்டும் தகப்பனே ராஜா. என் தேவனால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. மரித்தோரை உயிர் பெற செய்த தேவனுக்கு இதெல்லாம் லேசான காரியம் தகப்பனே ராஜா. கண்ணீரோடு விதைப்பவர்கள் கம்பீரத்தோடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள் அப்பா. யாரெல்லாம் இந்த தேவைகளில் இருக்கிறார்களோ அப்பா, என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்களோ, என் பிள்ளைகள் இப்படி வழிமாறி போகிறார்களோ என்று கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வேலை இல்லாமல் இருக்கிறார்களே, திருமணமாகாமல் இருக்கிறார்களே, திருமணமாகியும் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறார்களே என்று அப்பா எத்தனையோ குடும்பங்கள் அப்பா கண்ணீரோடு வேதனைகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் அப்பா நீ தொட்டு பரிபூர்ண சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. கட்டுகளை உடைங்க, நுகத்தடிகளை முறிங்க ஆண்டவரே. ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே, எல்லாம் மாறும் ஆண்டவரே. பலவீனங்கள் மாறும் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி இயேசுவே. நீர் அப்படியா சேர்ந்த கிருபைக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நல்ல உறக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. எத்தனையோ பேர் உறக்கம் வராமல் தகப்பனை நிம்மதியான உறக்கம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் அப்பா. எப்போது இந்த பொழுது விடியும் என்று கூட அப்பா நினைத்து கொண்டிருப்பார்கள். வலியால் வேதனையால் ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. ஆவியானவர் ரத்தத்தால் ஒவ்வொருவரையும் முத்திரிட்டு கொள்ளுங்க அப்பா. எல்லா துதிகளையும் செலுத்துகிறோம் தகப்பனே. கேட்க மறந்த காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க. யாருக்கெல்லாம் ஜெபத்தை தேவைப்படுதோ ஒவ்வொருடைய ஜெபங்களையும் சந்திப்பீராக தகப்பனே ராஜா. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன்.